السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. وقال نبينا صلى الله عليه وسلم. எவரும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு பொன்மொழி உங்களுடைய கவனத்திற்கு நான் அறிய தருகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு போர் நடந்து முடிந்து விட்டது. நமக்கெல்லாம் தெரியும், போர் என்று சொன்னால் அமளித்து மொழிகள் நிறைந்து காணப்படும், போர்கள் நடவடிக்கை என்றெல்லாம் சொல்லுவோம். இப்படி போர் முடிந்து ஒரு சில மக்கள் கைது செய்யப்படக்கூடிய நிலையில் அந்த போரின் போது ஒரு அடிமை, ஒரு பெண் தன்னுடைய பால்குடி பருவத்தில் இருந்த ஒரு குழந்தையை இழந்து விடுகிறார். போர்க்கள நடவடிக்கையில் அந்த ஆபத்தில் தன்னுடைய குழந்தை எங்கு தொலைத்தார் என்று அவருக்கே தெரியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான போர் நடந்து அமைதி பெறக்கூடிய நிலை. போர் முடிந்த பிறகு அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன என்று பரிதவிக்கிறார். இந்த காட்சியை கண்டு கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை சுற்றி இருந்த சஹாபா பெருமக்களிடம் கேட்கிறார்கள், இதோ பாருங்கள், அந்த தாய் எவ்வளவு பாசத்தை தன்னுடைய குழந்தை மீது வைத்திருக்கிறார், அவருடைய உறக்கம், அவருடைய இரக்கமனம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். தன்னுடைய குழந்தை தொலைத்து விட்ட அந்த தாய் யாரோ பெற்றெடுத்த குழந்தைகள் எல்லாம் அள்ளி அள்ளி தன்னுடைய குழந்தை என்று அணைத்துக் கொள்கிறாரே, இவளுக்கு அந்த குழந்தை மீது எந்த அளவுக்கு இரக்கம் இருக்கிறது என்பதை பாருங்கள் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த அளவிற்கு தன்னுடைய குழந்தை இரக்கம் செலுத்தக்கூடிய தாய் அவளாகவே தன்னுடைய குழந்தையை நெருப்பில் தூக்கி வீசுவாளா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், கேட்கிறார்.
சஹாபா பெருமக்கள் சொல்கிறார்கள், தன்னுடைய குழந்தையை தன்னுடைய கண்களை விட்டு தூர சென்று விட்டாலே ஒரு தாய் தாங்கிக் கொள்ள மாட்டாள், அந்த அளவுக்கு இரக்க குணமுடையவள். அப்படி இருந்து கண் கண் முன்னாலேயே எப்படி தன்னுடைய குழந்தையை நெருப்பில் தூக்கி எறிவாள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லல்லாஹு அர்ஹமு அலா இபாதிஹி மின் ஹாதிஹி அலா வலதிஹா. இந்த பெண் தன்னுடைய குழந்தை மீது எந்த அளவுக்கு இரக்கம் செலுத்துகிறாளோ அதை விட அதிகமாக அல்லாஹ் தஆலா தன் அடியார்கள் மீது இரக்கத்தை காட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் அடியார்கள் மீது செலுத்தக்கூடிய அந்த இரக்கம் இருக்கு பாருங்க, அது போன்ற இரக்கத்தை நம்மை நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் செலுத்த முடியாது, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் மீது நாம் செலுத்த முடியாது. அப்படிப்பட்ட அளவற்ற ஒரு இரக்கத்தை தான் ரப்புல் ஆலமீன் தன்னகத்தை கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லுகிறார்கள், இரக்கத்தை அல்லாஹ் நூறு பங்குகளாக போட்டு, நூறு பங்குகள், அந்த நூறு பங்குகளாக போட்டு ஒரே ஒரு பங்கை தான் இந்த உலகத்தில் இறக்கி வைத்திருக்கிறார். அந்த ஒரு பங்கை வைத்துக் கொண்டு தான் எல்லா மனிதர்களும் தங்களுக்கிடையே இரக்கம் காட்டிக் கொள்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த ஒரே ஒரு பங்குல தான் இவ்வளவு இரக்கம் இந்த உலகத்தில் காட்டப்படுகிறது. அப்போ தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு எந்த அளவுக்கு இரக்கம் சிந்திச்சு பாருங்க. அப்படி இறக்கப்பட்டதின் காரணமாகத்தான் இந்த அடியார்கள் தவறு செய்வார்களே ஆனால், ஒரு பாவம் செஞ்சானா அவனுக்கு ஒரே ஒரு பாவத்தை மாத்திரம் எழுது, நன்மை செய்கிறானா பத்திலிருந்து எழுபது எழுநூறு மடங்கு வரைக்கும் நன்மை எழுதுகிறாரே, இது இரக்க குணமா இல்லையா? சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய செயல்பாடுகள் நாம் கவனித்து பார்த்தோமேயானால் நன்மைகள் அதிகமா அதிகம் செய்திருக்கின்றோமா, தீமைகள் அதிகம் செய்திருக்கின்றோமா என்று நாம் ஒப்பிட்டு பார்ப்போமேயானால் நன்மைகளை விட தீமைகளைத்தான் நாம் அதிகமாக செய்திருப்போம். சிந்தனையால், செயலால், அசைவுகளால், இன்ன பிற வழிகளில் நாம் தீமைகளைத்தான் அதிகம் செய்கிறோமே தவிர நன்மைகள் செய்வது மிக மிக குறைவென்றே சொல்லலாம். இருந்தாலும் இந்த மனித சமுதாயம் பாவங்களை அதிகமாக செய்து அதன் காரணமாக நரகத்துக்கு சென்றுவிடக் கூடாது என்று இறக்கப்படும் காரணமாகத்தான் ரப்புல் ஆலமீன் ஒரு பாவம் செய்வதற்காக அவன் எண்ணிவிட்டு இறைவனுடைய அச்சத்தை மனதில் ஏந்தி, ஆஹா நாம் செய்யக்கூடிய விஷயம் பாவமாச்சே, அது இறைவன் நம்மை தண்டித்து விடுவான் என்ற அச்சத்தின் காரணமாக அந்த பாவத்தை செய்ய நாடி செய்யாமல் தவிர்த்து கொள்வானேயானால் அதற்கு ஒரு நன்மை கூட எழுதப்படுகிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது. என்ன அப்போ தீமை செய்யணும்னு நாடி செய்யாமல் கூட நமக்கு நன்மை கிடைக்குமான்னு? அப்படி அல்ல. செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, அவன் செய்ய முடியாம போச்சுன்னா அதுக்கு நன்மை இல்லைங்க. நல்லா புரிஞ்சுக்கிடணும். பாவம் செய்யணுங்கிற ஒரு ஆசை இருக்கு, எண்ணம் இருக்கு, ஆனால் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைத்தா செய்து விடுவான்.
வாய்ப்பு கிடைக்கல, அதனால் தவிர்த்து விட்டான். அப்படி அவன் ஆபத்தில் தவிர்த்து கொள்வானே ஆனால் அதற்கு நன்மை கிடைக்காது, தீமை எழுதப்படாது. ஆனால் பாவத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணி இறைவனுடைய அச்சம் குறுக்கிட்டு அதன் காரணமாக அவன் தவிர்த்து கொள்வானே ஆனால் அல்லாஹ்வுடைய அச்சம் அவனை தடுத்து நிறுத்திய பாருங்க, அதுக்கு ஒரு நன்மை எழுதப்படும் என்றே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எண்ணியவாறு ஒரு மனிதன் பாவத்தை செய்து விடுவானேயானால் அவனுக்கு ஒரே ஒரு பாவம் தான் எழுதப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நாடி செய்ய முடியாமல் போய்விட்டாலும் ஒரு நன்மை செய்து முடித்தால் பத்திலிருந்து எழுநூறு மடங்கு அதைவிட அதிகமாக அல்லாஹ் தஆலா அவனுக்கு நன்மைகளை தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் பற்றி குறிப்பிட்டு காட்டுகிறது எல்லாம் எதனை காட்டுகிறது? அல்லாஹ் இரக்கமா இரக்கம் உள்ளவன், இரக்கத்தை அதிகம் அதிகமாக இந்த மனிதன் மீது பொழியக்கூடியவன் என்று தானே அர்த்தம். திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நாம் ஓதும் போது ஒவ்வொரு நேரம் என்ன செய்யறோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரஹீம் அல்லாஹ் இரக்கமுடையவன் தான், இரக்கமுடையவன் அல்லாஹ். ரஹீம் அவருடைய பண்புகளை இரக்கமுடையவங்கிற பண்பு இருக்கு. இர்ஹமு மன் ஃபில் அர்தி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. நீங்கள் பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் செலுத்துங்கள், வானத்தில் இருக்கக்கூடிய உங்கள் மீது இரக்கம் செலுத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அக்ரா இப்னு ஹாபிஸ் என்கிற ஒரு நபித்தோழர் வருகிறார். வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தை ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹுமா, அந்த குழந்தை சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தை ஹசன் இப்னு அலி அவர்களை எடுத்து முத்தமிடுகிறார்கள். இதனை கண்டு அந்த அக்ரா இப்னு ஹாபிஸ் என்ற நபித்தோழர் சொல்கிறார், இன்னலி அஷ்ரத்தன் மினல் வலத் மா உகப்பிலு மின்ஹும் மஹதா. எனக்கு பத்து குழந்தை இருக்கு, நான் எந்த குழந்தைக்கு என்ன செய்யறது முத்தமிட்டது கிடையாதுன்னு சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை திரும்பி பார்த்து விட்டு சொல்கிறார்கள், மல்லா யர்ஹம் லா யுர்ஹம். யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர் மீது அல்லாஹ்வால் இரக்கம் காட்டப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கும் தொழில் சொல்கிறார்கள். இப்ப என்ன, மனிதர்களுக்கு மத்தியில் இரக்கத்தை காட்டிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மூமின்கள் எப்படி இருக்கணும்? மஸலுல் முஃமினீன ஃபீ தவாத்துஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆதுஃபிஹிம் கமஸலில் ஜஸதில் வாஹித் இதஷ்தகா மின்ஹு உதுவுன் ததா லஹு சாயிருல் ஜஸதி பிஸ்ஸஹரி வல் ஹும்மா. மூமின்களை பொறுத்தவரை ஒருவருக்கொருவர் பாசம் செலுத்திக் கொள்வதில், இரக்கம் காட்டிக் கொள்வதில் எப்படிப்பட்டவர்கள்? ஓர் உடலை போன்றவர்கள். உடல்ல ஏதாவது ஒரு பகுதிக்கு, ஏதாவது ஒரு அங்கத்திற்கு ஒரு இடைஞ்சல் ஏற்பட்டு விடுமையானால் அதனால் முழு உடம்பும் பாதிக்கப்படுகிறது அல்லவா? அந்த அளவுக்கு இரக்கத்தன்மை இந்த சமுதாயத்தில் நிலவ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்.
இரக்கம் மட்டும் இல்லைன்னு வச்சுங்க, இந்த உலகத்துல அனாதைகள் பராமரிக்கப்பட மாட்டார்கள், ஏழை எளியவர்கள் கவனிக்கப்பட மாட்டார்கள், பஞ்சம், பசி, பட்டினி இதெல்லாம் இந்த உலகத்தை விட்டு நாம் நீக்கவே முடியாது. இதற்கு நேர் எதிரான விளைவுகளைத்தான் நாம் இந்த உலகத்தில் சந்திக்க வேண்டி வரும், சந்திச்சுட்டு இருக்கிறோம். கோத்ரா, குஜராத் கோத்ரா போன்ற அந்த ரயில் சம்பவத்துல இரக்கமற்ற முறையில் எத்தனை அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய எதிரொலியாக கர்ப்பிணி பெண்களுடைய வயிற்றிலிருந்து சிசுவை வெளியே எடுத்து சுவற்றில் அழுத்தி அதையெல்லாம் கொலை செய்தார்களே, இதெல்லாம் இரக்கம் உள்ள தன்மையா? கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் இப்படியெல்லாம் கொலைகள் கொள்ளைகள் நடைபெறுவது எல்லாம் இரக்கமற்ற தன்மை அதிகமாக ஏற்பட்டுச்சு. எனவே இந்த உலகத்தில் அமைதி நிலவ வேண்டுமானால், அமைதி பூங்காவாக இந்த உலகம் திகழ வேண்டுமானால் அதற்கு அடிப்படையாக தேவைப்படுவது இரக்கம் என்ற தன்மை என்பதை அல்லாஹ் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளை எடுத்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு வழங்கப்பட்ட போதனைகள் அவைகள் ஏவல்களாக இருந்தாலும் சரி, விலக்கல்களாக இருந்தாலும் சரி, நல்ல அறிவுரைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே இரக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் அமைந்திருக்கின்றன. இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று என்ன? ஜக்காத் இல்லையாங்க? ஜக்காத் அல்லாஹ் ஏன் கடமையாக்கினான்? இரக்கம் என்ற அந்த தன்மையை வளர்ப்பதற்காகத்தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தது. அதனுடைய பின்னணி என்ன? இரக்க நிலை மனித சமுதாயத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதானே. ஒரு மனிதன் ஏழைகள் ஏழைகளுக்கு எப்போது உதவி செய்வாங்க? ஒரு கடமை, ஒரு கடமை இபாதத்தாக இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. ஜக்காத்தின் மூலமாக ஏழை ஏழைகளுடைய துயர் துடைக்கப்படுகிறது, அவருடைய பட்னி பசி இதெல்லாம் போக்கப்படுகிறது, அவர்கள் மான மரியாதை காப்பாற்றப்படுகிறது. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் ஒரு ஏழைகளுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு அரணாக அமைந்திருப்பதுதான் ஜக்காத் என்பதை நாம் மறந்துவிட்டோம். நோன்பு எடுத்துக்கோங்க, அதுல என்ன இருக்கு? நோன்பு பிடிக்கும் போது பசியை உணர்றோம். ஆஹா, நம்மை போன்ற ஏழைகள் எவ்வளவு இந்த பசியின் கொடூர குடி கொடூர பிடியில் மாட்டி தவிக்கிறார்கள். எனவே அந்த பசியுடைய கொடூரத்தை அறிந்து அந்த ஏழைகள் மீது இரக்கம் செலுத்தி அவனுக்கு கொடுக்கக்கூடிய எண்ணம் அவனுக்கு ஏற்படும். நோன்பினுடைய இறுதியில் நாம என்ன செய்யறோம்? ஃபித்ரா என்ற ஒரு ஃபித்ராவை கொடுக்கிறோம். சதகத்துல் ஃபித்ரா கொடுக்கிறோமா இல்லையா? அது ஃபித்ரா கொடுப்பதற்கான காரணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். துஅமத்துல் லில் மசாகீன், அந்த ஃபித்ராவுடைய தொகை ஏழைகளுக்கு உணவாக அமைந்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ரா கொடுப்பதற்கான காரணத்தை சுட்டி காட்டுகிறார்கள். இதெல்லாம் எதனை சுட்டி காட்டுகிறது? இரக்கம் இந்த சமுதாயத்தில் ஏற்பட வேண்டும், இரக்க சிந்தனை என்றென்றும் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் சற்று திரும்பி பார்த்தோமேயானால் எவ்வளவு இரக்க சிந்தனை உள்ளவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒரு முன்மாதிரி திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மக்கமா மத்திய மக்கமா நகரத்துக்கு மத்தியிலே மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைத்த பொழுது எப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் எதிர்கொண்டார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மக்கமா நகரத்தில் எடுத்து மக்களுக்கு மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் தான் தௌஸ் என்ற கோத்திரத்தை சேர்ந்த மக்கமா நகரத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு ஊர், ஒரு கோத்திரம், அந்த கோத்திரத்தை சேர்ந்த துஃபைல் பின் அமர் தௌசி, துஃபைல் பின் அமர்ங்கிற ஒரு நபர் வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு இறுதியில் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த நபித்தோழர் தன்னுடைய ஊருக்கு சென்று தன்னுடைய கூட்டத்தாரை இஸ்லாத்தின் பால் அழைக்கிறார். அழைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் தயக்கத்தை காட்டுகிறார்கள். இவருக்கு ஆத்திரம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவைக்கு வருகை தந்து சொல்லுகிறார்கள், இறைத்தூதர் அவர்களே, நான் எந்த சத்தியத்தை உங்களிடமிருந்து ஏற்றுக்கொண்டேனோ அந்த சத்தியத்தை என்னுடைய சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லி அந்த சத்தியத்தை அவர்கள் தழுவும்படி சொன்ன பொழுது அவர்கள் நிராகரித்து விட்டார்கள், ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக நீங்கள் சாபம் இடுங்கள், அவர்களுக்கு எதிராக நீங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்க குணமுடையவராக இருந்த காரணத்தினால் அல்லாஹு மஹதி தௌசா, யா அல்லாஹ் நீ தௌஸ் கொடுத்த கூட்டத்தாருக்கு நேர்வழி காட்டுவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். தன்னுடைய கூட்டத்தை சார்ந்த ஒருவரை அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வேண்டிக் கொண்ட பொழுதும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இரக்கத்தன்மை தான், இரக்க சிந்தனை தான் அதிகரிக்கிறது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிட்டால் அந்த சமுதாயம் உருப்படுமா? அந்த கூட்டம் உருப்படும்? உருப்படாது. அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாகிவிடுமே என்ற இரக்கத்தின் காரணமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிடவில்லை. மாறாக அந்த சமுதாயத்திற்காக வேண்டி, யா அல்லாஹ் அந்த சமுதாயத்திற்கு தௌஸ் என்ற அந்த கூட்டத்தாருக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக, அவர்களை நல்வழிப்படுத்துவாயாக என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரக்கத்தன்மையோடு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றில் நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் பல்வேறு படிப்பினைகள். தாயிஃப் நகரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். மக்கமா நகரத்தில் இஸ்லாமிய பிரச்சாரம் எடுபடாமல் போன சமயத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய தாயிஃப் நகரத்துக்கு சென்றாவது அந்த மக்களை இஸ்லாத்தின் பால் அழைக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முயற்சித்த போது அவர்களுக்கு கிடைத்தது என்ன? கல்லடியும் சொல்லடியும் தான். கல்லால் அடித்து ரத்தம் உதிர்ந்து ரத்தம் உதிரக்கூடிய நிலை.
அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய காலை கூட கழற்ற முடியாத, காலணிகளை கூட கழற்ற முடியாத நிலை, ரத்தம் உறைந்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரியுடைய தோட்டத்திலே வந்து தஞ்சம் புகுந்து அங்கு அமர்ந்து விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான கடுமையான முறையில் அடிக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அது போன்ற ஒரு சித்திரவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்ததே கிடையாது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ரோட்டில் சாலையில் இரண்டு புறங்களில் நின்று கொண்டு சிறார்களை ஏவிவிட்டு குண்டர்களை ஏவிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்கள் மீது கல்மாரி பொழிந்தார்களே, அந்த காட்சியை சற்று சிந்தித்து பாருங்கள். இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் நொந்து போய் வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தஆலா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி ஒரு விஷயத்தை கேட்க சொல்கிறார். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், முகம்மது அவர்களே, நீங்கள் தாயிஃப் நகர மக்களுக்கு மத்தியில் என்ன சொன்னீர்கள்? அதனுடைய எதிர்விளைவு எப்படி இருந்தது? நீங்கள் எப்படியெல்லாம் துன்புறுத்தப்பட்டீர்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரிகிறது. எனவே இப்ப அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அனுமதியை கேட்கிறார். மலக்குல் ஜிபால் சொல்லப்படக்கூடிய மலைகள் மீது சாட்டப்பட்ட வானவர்கள் ரெடியாக இருக்கிறார்கள். நீங்கள் விரும்பினீர்கள் ஆனால் இந்த தாயிஃப் நகரத்து மக்களை இரண்டு மலைகளுக்கு இடையில் நடுவில் வைத்து ஒரே நசுக்காக நசித்து விடுவோம். அதற்கான அனுமதியை மட்டும் நீங்கள் தாருங்கள். உடனே அந்த மக்களை அடியோடு பூண்டோடு ஒழித்து விடலாம் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னபோது இரக்கத்தன்மையின் உச்சத்தில் இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், என்ன செய்கிறார்கள் தெரியுமா? நாம் நம்ம போறதை என்ன செய்வோம்? விடாத இந்த பயணம் நம்மளை இவ்வளவு சித்திரவதை பண்ணாங்க இல்லையா, ஒரு பயனை விட்டு வைக்காம சொல்லியிருப்போம். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி பத்வா செஞ்சாங்களோ அது போன்ற பத்வா நம்ம செஞ்சிருப்போம். ரப்பி லா ததர் அல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா இன்னக இன் ததர்ஹும் யுதில்லு இபாதக வலா யலிது இல்லா காஃபிரன் ஃபஜ்ஜாரா. யா அல்லாஹ், இந்த பூமியுடைய மேற்பரப்பில் எந்த பயனும் விட்டு வைக்காதே, அவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விடு என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் பாருங்கள். அது போன்ற பிரார்த்தனை தான் நாம் செய்திருப்போம். ஆனால் கருணையால் உருவான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியா சொல்லியுமா? இல்ல, அப்படி ஒண்ணு இல்ல, மனிதர்களை அழிப்பதற்காக நான் அனுப்பப்படவில்லை. இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் இன்னி அர்ஜுல்லாஹ ஐ யுஹ்ரிஜ மின் ضِئْرِهِمْ கௌமன் யஅபுதுன அல்லாஹ வஹ்தஹு லா யுஷ்ரிகுன பிஹி ஷைஆ. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன? இவர்கள் என்னை ரத்தம் வடியக்கூடிய அளவிற்கு அடித்தால் என்ன? பரவாயில்லை, அடித்தால் அடித்துக் கொண்டு போகட்டும். இவர்களுக்கு பிறக்கக்கூடிய சந்ததிகள் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, ஏகரனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் வாழக்கூடிய ஒரு சந்ததியை அல்லாஹ் இவர்கள் மூலம் வெளிக்கொண்டு வருவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவர்களை அழிக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கப்படுகிறார் என்றால் இதை விட ஒரு உதாரணம் நமக்கு தேவையா? சிந்திச்சு பாருங்க.
நாம் என்ன செய்யறோம்? சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி இரக்கத்தன்மையை இரக்க சின்ன மறந்துடுறோம். குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை என்ன, ஒரு கல்யாணத்துல கூப்பிட யாராவது மறந்துருப்பாங்க. கல்யாணம் இந்த போன்ற காரியங்கள்லாம் என்ன செய்வாங்க, சில பெண்கள்ல ஆண்களை யாரும் விட்டுடுவாங்க. பத்திரிகை கொடுக்கக்கூடியவர்களோ அல்லது கூப்பிடவும் மறந்து இருப்பாங்க. ஏதோ கல்யாண காட்சியில வந்து ரொம்ப பிஸியா இருப்பாங்க, யாராவது கூப்பிட மறந்து இருப்பாங்க சொந்த பந்தங்கள்ல. உடனே அதே சாக்காக வைத்து பகையை பாராட்டுவது. என்ன செய்வான், வந்து இவன் கூப்பிடலையே, மதிப்பு கொடுக்கல, ஹயாத்துக்கு மோத்துக்கு இல்ல, என்னங்க ரசூல்லா கூட அடிபட்டாங்க, அடிச்சுட்டாங்களா? அப்படி ஒண்ணும் இல்லையே, சர்வசாதாரண ஏதோ மறதியின் காரணம். அதுக்கு பிறகு வந்து மன்னிப்பு கேட்ட மன்னிப்பதற்கு தயாராக மாட்டாங்க, முடியாது, மல்லு கட்டாலும் வர மாட்டாங்க, இறங்கி வரவே மாட்டாங்க. இதெல்லாம் இறக்க சிந்தனை சிந்திச்சு பாருங்க,
வண்டி வந்துருச்சு.
எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான செயல். என்ன செய்யறோம்? பகை பாராட்டுறோம். அது மட்டுமல்ல, முடிந்தால் அந்த குடும்பத்திற்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யறாங்க, தொந்தரவு தர ஆரம்பிப்படுறாங்க. அவர்கள் துன்பப்படும் போது, அவர்களுக்கு கஷ்டம் ஏற்படும் போது இவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. உண்மையிலே ஈமானை அடிப்படையா சிந்திச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு எது பிரியமானதாக இருக்கிறதோ, தனக்கு எதனை ஒரு மனிதன் விரும்புகிறானோ அந்த ஒரு நல்ல விஷயம் தன்னுடைய சகோதரனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணாத வரை யாரும் மூமினாக ஆக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். காரணம் என்ன? இரக்கத்தன்மை இல்லாத காரணமாக மன்னிக்கக்கூடிய அந்த தன்மை இல்லாம போச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மன்னிக்கக்கூடிய தன்மையை வளர்த்துக் கொள்ளும் சொல்றாங்களே, ஏன் எதனால் நினைச்சுக்கிட்டீங்க? இரக்கத்தன்மையை வளர்ப்பதற்காகத்தான் மன்னிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். மன்னிக்கக்கூடிய தன்மை இல்லாம போச்சுன்னு வச்சுங்களேன், இரக்கமற்ற தன்மை வந்துடும். இரக்கமற்ற தன்மை வந்துவிட்டால் அங்கே சந்தோஷம் ஒருபோதும் நிலவாது. மாறாக பகை, பகை, பகை. இந்த பகை எதிர்கொண்டு போய்விடும், மிகப்பெரிய மோசமான விளைவுகள் வரை கொண்டு சென்றுவிடும். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பகையை களைவதற்காக இரக்க சிந்தனை என்ற ஒரு அம்சத்தை இந்த சமுதாயத்திற்கு அடிக்கடி சொல்லி காட்டுகிறார். உஹது போர்க்களம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஏற்பட்ட ஒரு போர் உஹது யுத்தம். அந்த உஹது யுத்தத்தின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக எதிரிகளால் தோண்டப்பட்ட அந்த குழியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழுந்து அவருடைய பற்கள் கூட உடைக்கப்படுகிறது. எதிரிகள் அருகாமையில் இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து விட வேண்டும் என்று மும்முரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அந்த சந்தர்ப்பத்தில் கூட சில சஹாபாக்கள் சொல்கிறார்கள், இப்படி எதிரிகள் எல்லாம் நம்மை தாக்க வருகிறார்களே, இவ்வளவு பெரிய சேதங்களை எல்லாம் உருவாக்கி விட்டார்களே, இவர்கள் நீங்கள் விட வேண்டாம், அவர்களுக்கு எதிராக நீங்கள் சபியுங்கள், அவர்களுக்கு எதிராக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் சொன்ன போது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கவில்லை. மாறாக அந்த சமுதாயத்தின் மீது இரக்கம் காட்டுகிறார்கள்.
அந்த இரக்கத்தன்மையின் காரணமாகத்தான் அந்த சமுதாயம் பிற்காலத்தில் இஸ்லாம் முஸ்லிம்களாக மாறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கம் காட்டாமல் அவசரப்பட்டு முடிவெடுப்பார்களே, ஆனால் என்ன ஆகும்? அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்படாமலே போயிருக்கும். இரக்கம் காட்டுவது என்பது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய உதவி என்றே இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இரக்கம் இருக்கு இல்லையா? பிறர் மீது இரக்கம் காட்டுவது, இரக்க சிந்தனையை ஏற்படுத்திக் கொள்வது இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி என்றே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அந்த சஹாபா பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவர்களோடு நெருங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு எதுல இருக்கு? இரக்க சிந்தனை மூலமாக பெற முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகிறார்களா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. எனவே அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்துடைய ஏவல் விலக்கல் எதுவாக இருந்தாலும் சரி, அது இரக்கத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அமைந்திருக்கு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் இந்த நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இரக்க சிந்தனை வளர்க்கக்கூடிய இந்த சமுதாயம் தன்னுடைய வணக்க வழிபாடுகள் மூலமாக இரக்க சிந்தனையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு என்ன பெயர் தெரியுமா? தீவிரவாதிகள். இரக்கம் உள்ளவன் தீவிரவாதம் இருக்குமாங்க? இருக்காது. இன்னைக்கு ஏதோ முஸ்லீம் என்று சொன்னாலே இரக்க சிந்தனைக்கு பேர் போன இந்த சமுதாயத்திற்கு பெயர் என்ன தெரியுமா? இப்பொழுது எல்லா மீடியாக்களும் எல்லா ஊடகங்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு அவதூறை, ஒரு மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரத்தை, ஒரு வதந்தியை கிளப்பி கொடுங்க. என்னதே? முஸ்லிம் தீவிரவாதிகள். இஸ்லாத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இஸ்லாம் என்பது இரக்கத்தன்மை வளர்க்கக்கூடிய மார்க்கம் என்பதை மறந்து விட்டார்கள். எனவே தான் நம்முடைய நடவடிக்கைகள், நம்ம இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லா வணக்க வழிபாடுகள், இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தோமேயானால் அதன் மூலமாக இரக்க சிந்தனை நம்மிடம் மேலோங்கும். இப்படி மேலோங்கி வருமையானால் இப்படிப்பட்ட அவதூறை நாம் இலகுவாக நாம் என்ன செய்யலாம்? தவிர்க்கலாம். அப்படிப்பட்ட நிலைக்கு நாம் ஆளாக வேண்டும். இரக்க சிந்தனையை நாம் வளர்த்து தற்போது நமக்கு ஏற்படக்கூடிய இந்த நெருக்கடியான நிலை, தீவிரவாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அவப்பெயர் நம்மை விட்டு நீங்க வேண்டுமானால் அகனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எந்த இஸ்லாத்தை அல்லாஹ் நமக்கு நிறைவுபடுத்தி தந்தானோ அந்த இஸ்லாமிய ஒழுக்கங்களையும் பண்பாடுகளையும் வணக்க வழிபாட்டுகளையும் வழிகாட்டுதல்களையும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போமேயானால் இரக்கத்தன்மை வளரும். அப்படி இரக்கத்தன்மை வளருமையானால் நமக்கு ஏற்பட்ட அந்த அவதூறுகள், நமக்கு ஏற்படக்கூடிய இடுக்கண்கள் அனைத்தும் அகலும். அப்படிப்பட்ட நிலையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த சமுதாயத்திற்கும் ஆக்கியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.